கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் நம்ம உண்மையை மூடி மறைச்சா சரியாக வராது, சாமுண்டேஸ்வரிக்கிட்ட நான் போய் பேசி எப்படியாவது நிறுத்த பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போய் வந்து சாமுண்டேஸ்வரி அவங்க பொண்டாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எந்த அளவுக்கு வந்து எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம பொண்ணு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறப்ப தாராளமாக சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருமா, நீ வந்து பார்த்து வச்சுருக்க மாப்பிள்ளை மகேஷ் வந்து நல்லவனே கிடையாது, அவன் கொஞ்சம் சரியில்லை, அதனால் இந்த கல்யாணம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், நானும் ஒன்றும் மகேஷ்க்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறது இல்லையே. அப்படியா, நல்ல வேளை. ஆமாம், என்ன சொல்கிற, மணமேடை வரைக்கும் நம்ம பொண்ணு வந்துட்டா இப்போ வந்து அவளுக்கு பிரச்சனை ஆகிடாதா அப்படிங்கிறப்ப, அந்த மகேஷை பற்றின எனக்கு எல்லா விஷயங்களும் முன்கூட்டியே தெரியும், நான் ஒரு நல்ல தெளிவோடு தான் இருக்கேன். நான் யார் சொன்னால் வந்து இந்த மகேஷ் வந்து மாப்பிள்ளைன்னு, நான் வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, திடீர்னு ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்தேன்னா சரியாக வராதுமா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்க அப்படின்னா வேறு யார் மாப்பிள்ளை அப்படின்னு கேட்டோன்னே, இந்த பக்கம் நம்ம வீட்டு டிரைவர் ராஜா தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியல. நானுமே வந்து அவன் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும், ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன், பொறுப்பானவன், நம்ம குடும்பத்தை வந்து அவன் குடும்பமாக நினச்சி ஒவ்வொரு தடவையும் நம்மளை காப்பாற்றிருக்கான், எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா இவர் ஆசைப்பட்டபடியே தங்கச்சியோட பையனே வந்து தனக்கு வந்து மாப்பிள்ளையாக வர்றதுனால இவர் வந்து ஏக சந்தோஷத்தில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே உங்ககிட்ட சொன்ன மாதிரி வேறு யார்கிட்டையும் நீங்கள் சொல்லிடாதீங்க, இன்னும் நான் யார்கிட்டையும் சொல்லலை, அதனால் இப்போதைக்கு வந்து விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வெளியில் வராங்க. இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க வந்து சாமுண்டேஸ்வரி என்ன சொன்னா அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா அவன் நல்ல முடிவு தான் எடுப்பான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பரமேஸ்வரி கிட்ட நடந்த விஷயத்தை எதையுமே சொல்லாமல் அப்படியே வந்து அமைதியாகிடுறாங்க. அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மணமேடையில் வந்து ஐயர் வந்து கரெக்டாக வந்து துர்கா அவங்க தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, போய் வந்து மகேஷ் மாப்பிள்ளையை வந்து அழைச்சிட்டு வாங்க, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து சொன்னோன்னே நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில் வந்து கரெக்டாக ரேவதி மாலையும் கழுத்துமா உட்காந்துருக்காங்க. சுற்றி முற்றி போய் வந்து மாப்பிள்ளை ரூமில் போய் மணமகன் அறையில் போய் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா ஆளையே காணோம், என்ன ஆச்சு தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சந்திரகலா வந்து கேட்டோன்னே, என்ன செய்யறதுன்னே தெரில, இந்த மகேஷ் எங்கே போனான்னு தெரில, கடைசியில் எனக்கு ஒன்றுமே புரியல, அவன் வந்து நிச்சயமாக வந்து அந்த ராஜா தான் அழைச்சிட்டு போயிருப்பானா, இல்லை சாமுண்டேஸ்வரி ஏதாவது திட்டம் போட்டு அவனை அழைச்சிட்டு போயிட்டாளா, ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்கே, இப்போ நான் எங்கே போய் என் கொழுந்தனாரை தேடுவேன் அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரகலாவை போய் வந்து அவங்க புருஷன்கிட்ட போய் வந்து சொல்கிறதுக்காக போகிறாங்க. அதோட அதிரடியாக எபிசோடை வந்து முடிச்சு.